சில பேர் தினமும் விளக்கேற்றுவார்கள், சில பேர் செவ்வாய், வெள்ளி, ஞாயிறு போன்ற நாட்களில் விளக்கேற்றுவார்கள். இது மாதிரி விளக்கு ஏற்றும் போது நாம் சில தவறுகளை செய்கிறோம். இந்த தவறுகளை செய்வதன் மூலம் நமக்கு கஷ்டம் ஏற்படும். அதனால இந்த வீடியோவில் விளக்கு ஏற்றும் போது செய்யக்கூடாத தவறுகளை பற்றி கூறியிருக்கிறோம். வீட்டில் விளக்கேற்றும் போது முன்வாசல் திறந்திருக்கலாம், ஆனால் பின்வாசல் திறந்திருக்க கூடாது. ஏனென்றால் மகாலட்சுமி வீட்டில் வந்து தங்குவதற்காக பின்வாசலை மூடி வைக்க வேண்டும். எண்ணெய் ஊற்றிய பிறகுதான் திரி போட வேண்டும். சில பேர் என்ன செய்வாங்கன்னா, விளக்கை கழுவி விட்டு பொட்டு மற்றும் திரியை போட்டுவிட்டு பூஜை அறையில் வைத்து அதன் பிறகு எண்ணெயை ஊற்றுவார்கள். அதனால இந்த தப்பை செய்யாதீங்க. விளக்கு ஏற்றிய பிறகு வீட்டை பெருக்கவோ துடைக்கவோ கூடாது. அது மட்டும் இல்லாம விளக்கு எரியும் நேரத்தில் யாரும் அழுகக்கூடாது. அதே போல கிழக்கு திசை பார்த்தவாறு விளக்கை ஏற்றுங்கள். விளக்கு ஏற்றுவதற்கு சரியான நேரம் என்று பார்த்தால் காலை 5 மணி முதல் 10 மணி வரை, மாலை 5 மணி முதல் 7 மணி வரை விளக்கேற்றினால் நல்லது. இந்த வீடியோவில் கூறியுள்ள தவறுகளை செய்யாதீர்கள். ஏனென்றால் இது போல சின்ன தவறுகள் தான் பெரிய கஷ்டம் ஏற்படுவதற்கு வாய்ப்பாக இருக்கிறது.